உறவுகளுக்கு வணக்கம். புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். ஸோ இந்த வீடியோவில் நாம் என்னத்தை பற்றி பார்க்க போறோம்டா, சீடரை பற்றியும் கல்டிவேட்டரை பற்றியும் பார்க்க போகிறோம். இந்த சீடர் என்று சொல்கிறது விதை இடு கருவி, கல்டிவேட்டர் என்று சொல்கிறது வந்து நாம உழவு இயந்திரத்தை கொண்டு வந்து உழவு செய்வோம். இது வந்து மினி கல்டிவேட்டர் கல்டிவேட்டர் காட்டுறேன். அந்த வீடியோ உங்களுக்கு இப்போ வரப்போகுது. இதுதான் அது. ஸோ வீடியோக்குள்ளே போகும் முதல் எங்கள் யூடியூப்புக்கு நீங்கள் புதுசாக வாரீங்களா, எங்கள் யூடியூப்பை மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணால் நாங்கள் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டு இருக்கும். ஸோ Subscribe பண்ணிட்டு வாங்க. Welcome to Trendy Tech. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வீடியோவில் தான் இது வந்து கல்டிவேட்டர். கல்டிவேட்டர்ன்றா இது வந்து நம்ம இதை கொண்டு போய் என்னத உழவு இயந்திரத்தை கொண்டு போய் உழவடிப்போம். இது வந்து அது ஒரு சிறிய, அதாவது மரத்தை வந்து நம்ம ஒரு தாவரத்தை நடுகை செஞ்சதுக்கு பிறகு உழவு செய்யக்கூடியது. இவ்வாறான இதன் மூலம் இந்த இதை வந்து இந்த டயருக்கு இடத்துல நம்ம பூட்டிட்டு உழவு செய்யலாம். இது வந்து தனி பெட்ரோல்ல இயங்கும். சரியா? எந்த விதமான ஒரு ஒயிலோ நாங்கள் விட தேவையில்ல. ஒயில் செக் பண்ணலாம். இதுல இது வந்து ஸ்டார்ட் பண்றது, எடுத்தா ஸ்டார்ட் வரும். அடுத்தது வந்து இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொள்றது. இதை சொல்லியிருக்கிறாங்க முக்கியமான அறிவுறுத்தல்கள். ஸோ இந்த அறிவுறுத்தல்களை நாம பின்பற்ற வேண்டும். இது வந்து ஒன், அடுத்து ஓ, இது வந்து கிளச். இதில் உங்களுக்கு பார்த்தா தெரியுது கியர் போடலாம். இது நியூட்ரல், ஒன்று ரெண்டு, இது வந்து ரிவேஸ். உங்களுக்கு பார்த்தா தெரியுது. இது வந்து ஸ்பீட்டை கூட்டி குறைக்கிறது. ஸோ அவ்வளோதான் இதில் ப்ரொசீஜர். ரெண்டு இடத்துல ஒயில் செக் பண்ணணும், ஒன்று இதில் ஒன்று ஒன்று அங்கால. ஸோ இதை நான் முடிவிகேட் அவ்வளோதான். இந்த முன்னிக்குது. இதுவும் அதே வேலையை தான் செய்யக்கூடியது. ஒரே வகையான இயந்திரங்கள் நம்மள்ட்ட கைவசம் நான்கு வகையான இயந்திரம், ஒன்று ரெண்டு மூன்று நாலு நிற்கிது. டயரை செஞ்சு போட்டு சுற்றி காட்டலாம். இது வந்து சீடர். இது வந்து சீடரில் ரெண்டு வகை இருக்குது. தனி சீடர், மற்றது பசலையோட ஃபெர்டிலைசரோட செய்யக்கூடியது. இது வந்து வெறும் சீடர். இது வந்து நாம வந்து விதைகளை விட்டுட்டு அளவுக்கு ஏற்ப இது நடுகை செஞ்சு கொண்டு போகும். சரியா? இது இந்த இது ஃபெர்டிலைசரோட இருக்கிறது. இங்க வந்து நாம ஃபெர்டிலைசரை மிக்ஸ் பண்ணுவோம், இங்க வந்து விதையை விடுவோம். ரெண்டுமே ஒரே நேரத்துல தேவையான அளவுல வந்து போய்கொண்டே இருக்கும். ஸோ இது வந்து சீடர்ல சீடர்ல வந்து ஃபெர்டிலைசர் இருக்கிற சீடர். இது தனி சீடர். இந்த டயர்லாம் நாம உருட்டிட்டு கொண்டு போகலாம். இது வந்து டைமிங்ல வந்து ஓப்பன் ஆகும். இது பார்த்தா தெரியும் ஓப்பன் ஆகுறது இதோட தெரியுது. ஸோ ஓப்பன் ஆகும். இது எல்லாமே ஒர்க் பண்ணக்கூடிய கண்டிஷன்ல தான் இருக்குது. நம்மகிட்ட இருக்கிறது ரெண்டு நாலு ஆறு தனி சீ சீடரும் மூன்று ஃபெர்டிலைசரோட இருக்கிற சீடரும் நம்மகிட்ட இருக்குது. ஆக மொத்தத்தில் பதினஞ்சு இருக்குது. ஸோ இது உங்களுக்கு தெரிஞ்சிட்டது. இது வந்து ஒன்று வந்து ஃபெர்டிலைசர் வரும், ஒன்று ஒன்று சீடர் சீடர் சீட்ஸ் வரும். இந்த மாதிரி வாய்க்குள்ளால இந்த டைமிங்கில் தான் இது வந்து வரும். ஸோ இப்படி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி வரும்.
இதுவும் பார்த்துட்டீங்க. இது வந்து கையால் உருட்டலாம். ஒரு ஏக்கருக்கு ஒரு மணித்தியாலத்துல ஒரு ஏக்கருக்கு தேவையான பயிரை நாம ரெண்டுமே ஒரே நேரத்தில் ஒரே வேலையை தான் செய்ய போகுது. இதுல வந்து பசலையே நாம கலக்கலாம். இதுல தனி இதை மட்டும் கலக்கலாம். மணித்தியாலத்துல ஒரு ஏக்கருக்கு தேவையான நடுகை பொருள் நாம ரெண்டிலையும் ஒரே நேரத்துல நடுகை செஞ்சு கொள்ளக்கூடிய வசதி இருக்குது. அடுத்தது ரிப்பேரிங் வருமாண்டா நாம தேவையான சாரி இது வந்து தேவையான அளவுல நாம நீள அகலத்தை வந்து குறைச்சி கொள்ளலாம். இது வந்து நார்மலாக எட்டு இன்ச்சு இருக்கணும், நமக்கு பத்து இன்ச்சு இது வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். சில எனக்கு ரெண்டு இன்ச்சு தான் வேணுமென்றாலும் இதை வந்து கூட்டி குறைச்சி கொள்ளலாம். அதாவது ரெண்டு நீள அகலங்களை வந்து நாம கூட்டி குறைக்கக்கூடிய வசதி ரெண்டுலையும் இருக்குது. ஸோ இதுக்கு தேவையான சாமான்களை வச்சுட்டு, அதாவது இதுகளை வச்சு நாம அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளலாம். இதில் வந்து நார்மலாக இரண்டு தொடக்கம் மூன்று மூன்று கிலோ சீட்ஸை வந்து போடலாம். இங்கே வந்து ரெண்டு கிலோ சீட்ஸும் ரெண்டரை கிலோ ஃபர்டிலைசர் பசலையையும் நாம் யூஸ் பண்ணக்கூடிய வசதி இந்த இயந்திரத்தில் இருக்குது. இது பார்க்க போகிறோம் மெலி மினி கல்டிவேட்டர். இந்த மினி கல்டிவேட்டர்ண்டா என்ன? என்றாலே நாம் ஒரு தாவரத்தை நடுகை செஞ்சுக்கொண்டா அதுக்கு இடையில வளர்ற களைகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு பயன்படுத்துகின்ற ஒரு இயந்திரம் தான் மினி கல்டிவேட்டர். இந்த மினி கல்டிவேட்டர் ஒயில் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு ஐம்பது மில்லி லிட்டர் ஒயில் விடணும். சரியா? விட்டமண்டா இது நார்மலாக ஒர்க் பண்ணி இந்த பவர் வீதம் வந்து குறையும். சரியா? டூ ஸ்ட்ரோக் இன்ஜின் தானே, ஆனால் அது வந்து ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின். அதால நாங்கள் ஒயில் கலக்கல. டூ ஸ்ட்ரோக்ன்றால் நாங்கள் வந்து ஒயில் கலக்கிறோம். இதுவும் அதே தான். உங்களுக்கு நம்ம பிரட்டி காட்டுறேன். ஸோ இவ்வாறான அமைப்பு தான். இந்த அமைப்புகள் மூலமாக தான் இது வந்து ரொட்டர் ஆக போகுது. வேற ஒரு மெக்கானிக்கும் இல்லை. இதை நாம் இது விட போகிறோம். வேற ஒரு இடத்துலையும் ஒயில் விட மாட்டோம். என்ன இருக்குது? ரன் ஸ்டாப், இது கூட்டி குறைக்கிறது இந்த இது அவ்வளவுதான். இது நம்ம தேவையான அளவுகளை கூட்டி குறைக்கலாம், அவ்வளவுதான். இதில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும் அந்த விஷயங்கள் என்னென்ன கம்பெனியால் தந்தது என்றதை போட்டிருக்காங்க. ஸோ நம்ம தெரிக்கிறது ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருக்குது. இருபத்தஞ்சு மினி கல்டிவேட்டர்ஸ். கல்டிவேட்டர்ஸ் ஃபோர் ஸ்டாக்கில் வந்து நாலு இருக்குது, அதில் வந்து பதினஞ்சு இருக்குது. இவ்வாறான உபகரணங்களை கொண்டு போய் நாம தேவையான அளவுல அந்த சீடஸ் நாங்கள் கூட வச்சுக்கிறோம்ன்றதை வச்சுக்கிறோம். நீங்கள் ஒன்று ரெண்டு வச்சிருந்தா ஓகே வாங்கினா இது நார்மலாக இந்த சீடஸ் வந்து நார்மலாக பத்தாயிரத்துக்குள்ளே இருக்குது. இது வந்து ஒரு இருபதாயிரத்துக்கு வாங்கலாம். அது ஒரு அறுபது எழுபது எண்பது கூட வாங்கலாம், ஒரு ஒரு பிராண்டை பொறுத்து. இதில் வச்சுக்கொண்டு நாம தேவையான அளவுல இந்த சீஸ் அதெல்லாம் ஒவ்வொரு ஒரு வகையான பருப்புகளை போடலாம். இதில் வந்து பெரிய ஜம்போ போடலாம். இதுக்குள்ள உளுந்து பயறு கவுப்பியல், இதுல நிலக்கடலை கவுப்பி பயறு, ஒவ்வொரு ஒரு அளவுலையும் இங்கே நமக்கு போடக்கூடிய சீட்ஸ்கள் வந்து தருவாங்க. நமக்கு வந்து மூன்று வகை நாலு வகையான சீட்ஸ் வந்து இதில் ஃப்ரீயாக வரும். இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, நாலு நமக்கு நாலுன்னு தருவாங்க. நம்ம அதுகளை வச்சுக்கொண்டு ப்ரிப்பேர் பண்ணி கொள்ளலாம். ஸோ கொஞ்சம் டெக்னாலஜி இருந்தால் ஓகே. இந்த காலத்து டெக்னாலஜின்றது அவசியம். ஸோ உங்களுக்கு இப்போ வீடியோ பார்த்துக்கொண்டு நீங்கள் வந்து டெக்னாலஜி சம்மந்தமான வீடியோ பார்க்க அப்படின்னா இந்த சேனல் Subscribe பண்ணுங்க. அடுத்த வருங்காலத்து டெக்னாலஜியாக இருக்க போது, அதாவது மேன் பவரை குறைச்சி மிஷின் பவரை கூட்டுறதை அடுத்தடுத்த கட்டத்தில் விவசாயத்தில் நோக்கமாக நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஸோ அதுக்கு தான் இந்த Trendy Tech வந்து முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்குது. நீங்கள் எங்களுக்கான ஆதரவுகள் தாங்க நாங்கள் செய்கிறோம். உங்களோட கிராமங்களில் உங்களுக்கு தேவையான இயந்திரங்களை பற்றிய விடயங்கள், அதாவது உங்களுக்கு இவ்வாறான இயந்திரங்கள் இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கொள்ள எங்களை வாட்ஸ்அப் நம்பரை போடுறேன், கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இது மாதிரியே உங்களுக்கு இன்னும் இன்னும் பல இயந்திரங்களை பற்றிய விவரங்களை தரத்துக்கு நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். மறக்காம எங்கள் யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. வேறு ஏதும் டவுட் இருந்தால் மெயில் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அல்லது வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஏதும் கேள்வியெல்லாம் கேளுங்க. கமெண்ட்ல கேட்டாலும் கமெண்ட்ல பார்த்து சொல்லுவேன். அது பற்றிய முழு விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இது பற்றிய முழு விளக்கத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் டைப் பண்ணி தமிழில் போடுறேன், பார்த்து மகிழுங்க. நாம வந்து வீடியோண்ட எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ நாம பார்த்துக்கிறோம் கல்டிவேட்டர், மினி கல்டிவேட்டர், அடுத்தது சீடஸ். இந்த சீடஸை பற்றிய வீடியோவில் தான் நாம் இன்றைக்கு பார்த்துருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சதோ பிடிக்கலையோ இந்த வீடியோ பார்த்ததுக்காக இந்த வீடியோ Subscribe பண்ணிட்டு போங்க. நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கறது ஒன்றே ஒன்று தான், இது மாதிரியே புது புது வீடியோக்கள் நாங்கள் போகிறதுக்கு எங்களுக்கு ஓகே. ஸோ நீங்கள் தர ஆதரவை பொறுத்து தான் நாங்களும் அடுத்த வட்டம் முன்னேறலாம். ஸோ இரண்டு வீடியோக்களை நீங்கள் பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பேன் நம்புறேன். ஸோ மறக்காமல் Subscribe பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எங்களோட ஒஃபிஷியல் பேஜ்களையும் ஃபாலோ பண்ணி கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் கிருஷானந்தன், சைனிங் ஆஃப்.